Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினம் நண்பர்களே. இன்றைய தினம்தான் கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாள். மாலை நேரத்துல பௌர்ணமி ஆரம்பிக்குது. இன்றைய தினம் மிலாடி நபி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் எனது மிலாடி தின பண்டிகை தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய், புதன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் 4ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. 7ஆம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துல வலுவாக இருப்பதன் காரணமாகவும் உங்களது மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனைகள் மிக மிக சிறப்பான வகையில் நிறைவேறக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. புதிய புதிய வருமானங்களுக்கான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மேம்படும். எப்படியெல்லாம் வந்து உங்க வருமானத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யோசித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதுவும் உங்களுக்கு நல்ல வளத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களது மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கி மனம் லேசாகக்கூடிய நல்ல தருணங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு நிறைய பேர் ஆதரவு தரக்கூடிய நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடத்தலாம். அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. உங்களது வீட்டில் வந்து விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான மங்கள ஓசை கேட்பதற்கான நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மட்டும் இல்லாமல் அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே ஆதரவு தரக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் எல்லாம் உங்க மனசுல ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது.
மிகப்பெரிய வியாபார வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை தான் இருக்கு நண்பர்களே. எனவே வியாபார வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக அமையக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு வேலை செய்யறது உங்களுடைய மதிப்பை கண்டிப்பாக உயர்த்தும் நண்பர்களே. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புதுசாக நிறைய கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ஏஜ் லிமிட்டுங்கிறது ஒரு பார் கிடையாது நண்பர்களே. ஏஜ் லிமிட்டுங்கிறது கண்டிப்பாக கற்றுக்கிற விஷயத்துல தடையாக இருக்காது. அதை நீங்கள் இன்னைக்கு உணரணும். நீங்கள் வந்து எந்த வயதாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியுங்கிறத நீங்கள் நம்பணும் நண்பர்களே. அந்த மாதிரியான கற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய கூர்மையான மற்றும் ஆக்டிவான புத்தியின் காரணமாக நீங்கள் புதிய புதிய விஷயங்கள்லாம் ஈஸியாக கற்றுக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பணத்தோட இயக்கம் வந்து நாள் முழுக்க உங்க கையில புரளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் வந்து கையில உங்களுக்கு புரளக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறதுனால உங்களுக்கு பண பிரச்சனைகள் சம்பந்தமான அனைத்து விதமான நிதி நெருக்கடிகளும் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக சேவிங் செய்ய முடியும் நண்பர்களே. அந்த மாதிரியான சிறப்பான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. புதிது புதிதாக எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் நிறைய யோசிச்சு அதையும் நீங்கள் சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. கோபத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவல் அதிர்ஷ்டகரமான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் முன்கோபம் போன்ற விஷயங்கள்லாம் நீங்க தவிர்த்து தள்ளி இருப்பது நல்லது நண்பர்களே. நிதானித்து யோசனை செய்து வேலை செய்யுங்கள். இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அவசரப்படாமல் கோபப்படாமல் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை காதல் வாழ்க்கையில் இருக்க நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது உயிரில் கலந்துவிட்ட நல்ல ஒரு உணர்வு கிடைக்கக்கூடிய நல்ல ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்னைக்கு அமையிறதுனால காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சில நண்பர்கள் வந்து உங்களோட நட்போட பழகிட்டு இருந்த நண்பர்களை வந்து இன்றைய தினம் நல்ல ஒரு அன்பை உங்ககிட்ட காட்டி இன்றைய தினம் சிறப்பாக உங்களிடம் அன்பு செலுத்தி பேசக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஓய்வு நேரத்துல நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து உங்களுக்கு யாரெல்லாம் வந்து அன்பு காட்டுறாங்களோ அவங்களுக்கு திரும்ப அன்பு செலுத்த வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். அதன் மூலமாக அன்பு செலுத்துவதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு பணக்காரர் போன்ற ஒரு ஃபீலிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் நிறைய இருக்கிறது. பொது வாழ்க்கையில் ஈடுபடும் போது உங்களுக்கு அதிகமான புகழ் கிடைக்கும். எனவே தொண்டு காரியங்கள் பொது காரியங்களை நீங்கள் ஈடுபடலாம். இன்றைய தினம் உத்தியோகத்தில் ஏதாவது முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறதுனால ஆஃபீஸ் வேலையாக எந்த விதமான முன்னேற்றகரமான முயற்சிக்கும் இன்னைக்கு நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ஆஃபீஸில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள்லாம் இன்னைக்கு நீங்க நிறைய செய்வீங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வமும் இன்னைக்கு உங்க மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். கவலைகள் நீங்கும் அற்புதமான ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்கிறது நண்பர்களே. உங்களது கீழே வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் மூலமாக சில மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிற நண்பர்களே. நல்ல ஆதரவு பெருகும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அண்டை வீட்டார் முதற்கொண்டு உதவி செய்வாங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அன்பு கண்டிப்பாக சிறப்பாக வெளிப்பட்டு உங்களது மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு அன்பை திரும்ப பெறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாளுங்க இன்றைய தினம். அன்புல நீங்க பணக்காரராக உங்களது இல்லற வாழ்க்கையில் உணர்வீங்க. அந்த மாதிரியான தித்திக்கும் இல்லற வாழ்க்கை கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய கடவுள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ரொம்ப நாள் பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது மனசுல இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக எப்படி பணம் சம்பாதிக்கிறது அந்த மாதிரியான யோசனைகள்லாம் இன்னைக்கு நிறைய கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வருமான உயர்வு பற்றி சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பணியாட்கள் மூலமாக, கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். சிறப்பான ஒரு நாளுங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய, கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கவலைகள் பெரும்பாலானவை நீங்கிவிடும் நண்பர்களே. சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். கற்பனை வளம் பெருகும். அதனால கற்பனை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். புதிய நபர்கள் நிறைய அறிமுகமாகறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. கவலைகள் நீங்கும் நாள். சுபகாரிய முயற்சிகள் கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.